Silambarasan Desingu Rajendar Simbu S T R forty eight படம் வரப்போகுது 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 ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் வரல. அந்த படம் வந்து ட்ராப் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸும் பார்த்தோம். நிறைய இடத்துல ரூமர்ஸ் அந்த மாதிரி பரப்பினே இருக்கிறாங்க. நிறைய தீய சக்திகள் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் சிம்புவுடைய பர்த்டே வரப்போகுது பிப்ரவரி மூணாம் தேதி. அன்றைக்கி வந்து ஏதோ ஒரு பெரிய ஒரு அப்டேட் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லின்னு இருக்காங்க சினிமா வட்டாரங்கள் நியூஸ். எப்பவுமே சிம்புவுடைய படத்தில் வர ஹீரோயினுக்கு வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். இந்த படத்தில் வந்து ரெண்டு ஹீரோயின் அப்படின்றாங்க. என்னன்னு தெரியல. நயன்தாராவுக்கு அப்புறம் சிம்பு வந்து திரும்பி இன்வால்வ் ஆகிற விஷயங்கள் மேட்டர்ஸ் ஆஃப் the ஃபேக்டில் அப்படின்றதும் புரியல. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. இந்த வீடியோக்கே வந்து நிறைய கான்ட்ரவர்சி வரலாம். ஏன்னா கை விட்டுட்டு ஓட்டுறாரு, ரெண்டு கையுமே வந்து ஸ்டியரிங்கில் இல்லாமல் அந்த கை எடுத்து நம்மளுக்கு ஹாய் வேற காட்டுறாரு. இது ரொம்ப தப்பான விஷயம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹேட்டர்ஸ் பேச ஆரம்பிச்சிருவாங்க. சிம்பு எப்போவுமே கொஞ்சம் லேட்டாக வருவார். லேட்டாக வந்தாலும் மாசாக வருவார். நல்ல ஒரு கதை, நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு சப்ஜெக்டோட தான் வருவார். அவர் வந்து நிறைய ஃபெயிலியர்ஸ் கொடுத்தது கிடையாது. எப்படி இருந்தாலும் பார்க்கலாம். ஏர்லி ஸ்டேஜஸில் ஒரு சில ஃபெயிலியர்ஸ் இருக்கும். அது வந்து ஹேட்டர்ஸ் நிறைய பேர் அதை பற்றி அப்படி தான் பேசுவாங்க. ஆனால் வந்து நம்ம பார்க்கலாம் இந்த தடவை என்ன பண்ணுறாரு மிஸ்டர் சிலம்பரசன்.